Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
श्रीरामचन्द्राय नमः। ॐ शाश्वताय नमः। ॐ राजीवलोचनाय नमः। ॐ श्रीमते नमः। ॐ राजेन्द्राय नमः। ॐ रघुपुङ्गवाय नमः। ॐ जानकीवल्लभाय नमः। ॐ सैत्राय नमः। ॐ दयामित्राय नमः। ॐ जनार्दनाय नमः। ॐ विश्वामित्रप्रियाय नमः। ॐ तान्ताय नमः। ॐ चरणघ्राणतत्पराय नमः। ॐ वालीप्रमदनाय नमः। ॐ वाग्मिने नमः। ॐ सत्यवासे नमः। ॐ सत्यविक्रामाय नमः। ॐ सत्यव्रताय नमः। ॐ व्रततराय नमः। ॐ सदानुक्तमदाकुचार्य नमः। ॐ कौसलेयाय नमः। ॐ करत्वंसिने नमः। ॐ विराधवदपण्डिताय नमः। ॐ विभीषणपरिदात्रे नमः। ॐ हरकोदण्डखण्डनाय नमः। ॐ सप्ततालप्रेते नमः। ॐ दशग्रीवशिरोखाय नमः। ॐ जामदग्न्ये नमः। जामदग्न्यै महादर्पदलाय नमः। ॐ ताटकान्तकाय नमः। ॐ वेदान्तसाराय नमः। ॐ वेदात्मने नमः। ॐ भवरोगस्य भेषजाय नमः। ॐ दुर्दूषणत्रिसोरोहन्त्रे नमः। ॐ त्रिमूर्तिये नमः। ॐ त्रिगुणात्मकाय नमः। ॐ त्रिविक्रमाय नमः। ॐ त्रिलोकात्यने नमः। ॐ पुण्यसारित्रकीर्तनाय नमः। ॐ त्रिलोकरक्षकाय नमः। ॐ तन्विने नमः। ॐ दण्डकारण्यकर्तनाय नमः।
ॐ अहल्या सापसमनाय नमः। ॐ पितृभक्ताय नमः। ॐ वरप्रदाय नमः। ॐ जितेन्द्रियाय नमः। ॐ जितक्रोधाय नमः। ॐ जितामित्राय नमः।
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஜெய் சாய்ராம். ராம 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 ராம. எல்லாருக்கும் அடியேன் அநேக நமஸ்காரம். ரம்யமான ஒரு மாலை பொழுது, மங்களகரமான ஒரு நாள், ரொம்ப விசேஷமான ஒரு திருநாள். ஏகபத்தினி விரதன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கௌசல்ய புதல்வனாக அவதாரம் பண்ண ஒரு நாள். விஷ்ணுவோட தசாவதாரத்துல ஏழாவது அவதாரம், ரொம்ப வசத்தியான ஒரு அவதாரம் நிகழ்ந்தது. ரெண்டு சொல்லுவா, ஒன்னு ராமாவதாரம், இன்னொன்னு கிருஷ்ணாவதாரம். ரொம்ப பவ்யமா அடக்கமே உருவமா அவதரிச்சது ராமாவதாரம். இல்லாத சேட்டைகள்லாம் பண்ணி ரொம்ப எவ்வளவு படுத்தணுமோ அந்த மாதிரி அவதரிச்சது கிருஷ்ணாவதாரம். ஸ்ரீராம நவமி அப்படின்றது ஒரு புண்ணிய திருநாள். பொதுவா அஷ்டமி நவமி ரெண்டுமே நம்ம வந்து எதுக்குமே எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு எண்ணம் உண்டு. அது நம் முன்னோர்கள் எல்லாருமே அந்த மாதிரி உருவாக்கி வச்சது. அது எல்லாத்தையுமே தகர்த்தெறியணுன்றதுக்காக தான் மகாவிஷ்ணு முடிவு பண்ணி நவமி அன்னைக்கு அவதாரம் பண்ணியிருக்கார். இன்னைக்கு ஸ்ரீராம நவமி, இன்னைக்கு நாள் எவ்வளவு வசதியானதுன்றது இங்க ஒரு பெரிய அனுகிரகம் கிடைச்சிருக்கிறதுல இருந்தே தெரியறது. இறையருட்செல்வர் இளநகர் காஞ்சிநாதன் மாமா அவர்கள் எழுதிய ரகுவீர கத்யம் அப்படின்ற ஒரு ஸ்லோகம் இன்னைக்கு தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு இங்க புத்தக வெளியீட்டு விழா நடைபெற இருக்கு. நம்ம இன்னைக்கு இருக்கிற இந்த சந்நிதி வந்து ரொம்ப எப்படி சொல்றது, காரிய சித்தி மகா பெரியவா ஷிரடி சாய்பாபா ஆலயம். நினைச்சதை நினைச்ச மாத்திரத்துல நடத்தி வச்சு வேண்டியதை வேண்டியபடியே அனுகிரகம் பண்ற மகா பெரியவா இங்க இருந்துட்டு பிரத்யட்சமா அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம ஷிரடி பாபாவோட அவதார திருநாள், அதுலயுமே பார்த்தீங்கன்னா சாய்ராம், அங்கேயும் ராமர் தான் வந்து நிற்கிறார். சாய்ராம்னு சொல்லும் போதே சாய்பாபாவையும் ராமரையும் சேர்த்து வணங்குற பலன் ஒரு சேர கிடைக்கிறது. இந்த ஒரு புண்ணிய திருநாள்ல காரியசித்தி மகா பெரியவா ஆலயத்துல ரகுவீர கத்யம் அப்படின்ற ஒரு தேசிகாச்சாரியார் எழுதிய சமஸ்கிருதத்தில் எழுதிய ஒரு ஸ்லோகத்தை தமிழ்ல மொழிபெயர்த்து இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழா Namba Aathu Periyava சேனல் மூலமா இன்னைக்கு நடக்க இருக்கு. இது 48வது புத்தக வெளியீடு. Namba Aathu Periyava சேனலுக்கு இது 4வது புத்தக வெளியீடு. இந்த ஒரு பாக்கியம் வந்து பெரியவா எப்படி கொடுத்திருக்கா அப்படின்றது இதுல நிறைய ஆக்சுவலா சூக்ஷ்மமா பெரியவா நிறைய வேலைகள்லாம் பண்ணியிருக்கா. காஞ்சிநாதன் மாமா பேசும்போது அது எல்லாமே சொல்லுவா. இன்னைக்கு தினத்துக்கு ஒரு புத்தகம் வெளியிடணும், இந்த ரகுவீர கத்தியம் நினைச்சிருந்தா பெரியவா அதை வந்து என்னைக்கு வேணாலும் எங்க வேணாலும் நடத்துறதுக்கான ஒரு உத்தரவு கொடுத்துருக்கலாம். ஆனா மாமா உங்களோட அனுமதியோட அதை மட்டும் நான் சொல்றேன். ராமநவமி அன்னைக்கு தான் இந்த புத்தகத்தை வெளியிடணும் அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து மாமாவுக்கு கொடுத்து, ஆக்சுவலா இதை வந்து மாமா போன்ல சொல்லும் போது கண் கலங்கிடுது எனக்கு. ஏன்னா அவர் சொன்ன விதம் பெரியவா அது முடிவு காலத்தின் கணக்கு எல்லாமே அவரே முடிச்சிட. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு, நமக்கு மேல அங்க உட்காந்துட்டு அவர் நோட்டும் புக்கும் வச்சு எழுதிட்டே இருக்காரு கணக்கு எல்லாமே. அந்த கணக்குப்படி ஸ்ரீராமநவமி அன்னைக்குதான் ரகுவீர கத்யம் இங்க book release ஆகணும் அப்படின்றது முடிவாயிருக்கு. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்காக இந்த சந்நிதியில ரொம்ப பெருந்தன்மையா பெரிய மனசு பண்ணி இங்க புத்தக வெளியீடு பண்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்கா திருமதி சாந்தா மோகன் அவர்களும் திரு மோகன் சாய் அவர்களும். இந்த ஒரு வாய்ப்புக்கு அவளுக்கு ரொம்ப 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 நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஒரு அனுகிரகம் பகவான் கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்றது வந்து சாதாரண நிலைமையிலேருந்து வளர்ந்து வர்ற எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா கண்ணுக்கு படும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு Namba Aathu Periyava சேனலுக்கு அடுத்து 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 மாமா எழுதின புத்தகங்கள் வெளியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு அவர் எங்களுக்கு கொடுத்திருக்காரு. இது பெரியவா மூலமா எங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்றது எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இதுக்கு மேல எங்களுக்கு வேற இன்னும் என்ன கோடான கோடி சேர்த்து வச்சு என்ன பண்ண போறோம்? இப்படி ஒரு சங்கல்பம் ஆயிருக்கு, இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுன்றதை விட பெரிய புண்ணியம் எதுவுமே இருக்காது. இந்த ரகுவீர கத்யம் தமிழ்ல மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கு இங்க வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இவ்வளோ நேரம் ரகுவீர கத்யம் தமிழ் மொழிபெயர்ப்பு எல்லாரும் ஃபாலோ பண்ணோம். இப்போ இந்த சபையில இங்க நின்று பேசுறதுக்கு முதல்ல எனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நான் என்ன யோசிச்சுக்கிறேன். இங்க இருக்கிறதுக்கு பாக்கியம் பெரியவா கொடுத்துருக்கா, ஆனா நின்று பேசுற அளவுக்கு சத்தியமா எனக்கு தகுதி கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி நான் இது audio release பண்றதுக்கு முன்னாடி நான் சொன்ன வார்த்தைகள் தான். இந்த மாதிரி ரகுவீர கத்யம் தமிழ எழுதுறதுக்கு இனி ஒருத்தர் சத்தியமா ஜனனம் பண்ணா கூட முடியாது, ஜனனம் பண்ணணும்னு சொன்னா பண்ணினா கூட முடியாது. இதோட தமிழ் வார்த்தைகள் வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு சமஸ்கிருத வார்த்தைக்கும் மேம்போக்கா அர்த்தங்கள் எழுதாம அதோட ஆழ்ந்த உட்கருத்தை அனுபவிச்சு அதுக்கு எவ்வளவு இன்டெப்தா போய் அர்த்தங்களை யோசிச்சு மாமா எழுதியிருப்பா அப்படின்றது வந்து நல்லா உணர முடியுது. இப்ப இவ்வளவு நேரம் இதை கேட்டதுக்கு அப்புறம் இதை யார் பாடியிருப்பா அப்படின்றது வந்து உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்.
காஞ்சிநாதன் மாமா அவர்கள் எழுதிய இந்த தமிழ் வார்த்தைகளுக்கு வந்து ஈடு இணை கிடையாது. பொதுவா ராமனுடைய வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புக்கு இணையா எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா எதிரிகளை தாக்குறதுக்கு இடி மாதிரி ராமனுடைய வில்லிலிருந்து அம்புகள் புறப்பட்டு போய் எதிரிகளை தாக்குமா. காஞ்சிநாதன் மாமாவோட கைகள், அந்த விரல்கள் வந்து தமிழ் வார்த்தைகளை அம்பு மாதிரி சர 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 சரன்னு அப்படியே உதிர்த்திருக்கு. அது அப்படியே இன்னைக்கு வந்து வார்த்தைகளா வந்து விழுந்திருக்கு. எழுதுறதுக்கு தான் இப்படி ஒரு பெரும் கருணை, இப்படி ஒரு அசாத்திய திறமை அப்படின்னா நாவில் நர்த்தனம் ஆடுது ஒரு ஒரு வார்த்தைகளும். இதை நிதானமா படிச்சா கூட நம்மளுக்கு கண்டிப்பா ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் வரும். ஆனா அந்த ஒரு தவறு, ஒரு பிசுறை இல்லாம இந்த இதை வந்து கத்தியம் பாடுறது வந்து அந்த ஒரு, அது எனக்கு சொல்ல தெரியாது, ஏற்ற இறக்கம் வந்து எப்படி கொடுத்து கொண்டு வந்து அதை அவர் பாடி ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கார் அப்படின்றது சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றேன் மாமா நான் இந்த நேரத்துல.
பெரியவாள்.
இதுக்கு மேல வேற வார்த்தைகள் எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல. மேம்போக்கா எழுதணும் அப்படின்னு எழுதும்போது அது எப்படியோ கடகடன்னு வந்துடலாம். இதுக்கு எவ்வளவு அவர் எப்படி தேடி இருப்பார், எவ்வளவு ரிசர்ச் பண்ணியிருப்பார். சான்ஸ்கிரிட் வந்து ஒரு சான்ஸ்கிரிட் ஸ்காலர் பண்ணின ஒரு வார்த்தைகளை தமிழ்ல இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அதுக்கு அவர் எவ்வளவு முயற்சி எடுத்திருப்பார், எவ்வளவு பிரயத்தனப்பட்டு ஒரு ரிசர்ச் பண்ணி இதை எழுதியிருப்பார் அப்படின்றது. பொதுவா சொல்வா, திருப்புகழ் வந்து சரளமா சொல்லும் போது தமிழ் உச்சரிப்பு எவ்வளவு நன்னா வரும். ஒருத்தர் தமிழ் எப்படி சரளமா வரும்னா திருப்புகழை தப்பில்லாம படிச்சா முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை அந்த மாதிரி சொல்லும் போது அதுல தமிழ் உச்சரிப்பு நன்னா வரும் அப்படின்றத வந்து சொல்லுவா. இப்போ இந்த ரகுவீர கத்தியத்தை தமிழ்ல யார் தப்பில்லாம உச்சரிக்கிறாளோ அவளுக்கு தமிழ் சரளமா வரும். லா லா ழா வேற்றுமையோட அந்த உச்சரிப்பை ப்ரொனவுன்சியேஷனை யார் இந்த ஒரு வித்தியாசத்தோட இவ்வளவு அழகா படிக்கிறாளோ அவளுக்கு தமிழ் சரளமா வரும். நிஜமா அவ தமிழ் பண்டிட் தான். இதை தப்பில்லாம படிச்சாலே அவ தமிழ் பண்டிட் தான். அந்த ஒரு இது வந்து உண்டு. இது வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படி வந்து அமைஞ்சது அப்படின்னா, அந்த ஆக்சுவலா இந்த போட்டோ இதை பார்க்கும்போது பெரியவா சொல்லி கொடுத்து மாமா உட்காந்து அப்படியே எழுதின்னு இருக்காரா, இல்ல பெரியவாளே மாமாக்குள்ள வந்து உட்காந்து எழுதினாளா அப்படின்றது இதுக்கு அர்த்தமே கண்டுபிடிக்க முடியாது. இது தேடி எடுத்து கொண்டு வந்து வச்சதை விட தானா அமைஞ்ச ஒரு இமேஜ். இந்த மாதிரி எப்படி அவர் சொல்றார், இவர் உட்காந்து எழுதுறாரு. பெரியவாளை வேற எங்கேயாவது நீங்க பார்க்க முடியுமா, தேட முடியுமா? இருக்கிறது காஞ்சி நகர் காமக்கோடி, காஞ்சி காமக்கோடி ஒரு பக்கம், இளநகர் காஞ்சிநாதன், ரெண்டு இடத்துலயுமே காஞ்சி தான். பெரியவா அப்ப யாருக்குள்ள இருக்கான்றது இப்ப பிரத்யட்சமா தெரிகிறது. நான் என்னோட வணக்கத்தை தெரிவிக்கிறது எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மெய்சிலிர்த்து போயிருக்கும் உங்களோட தமிழ் ஆற்றலுக்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் அடிமைனே சொல்லலாம். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் இவ்வளவு நேரம் இந்த ரகுவீர கத்யம் தமிழ்ல கேட்டோம். இது குறித்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை பத்தி, இந்த புத்தகத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு நிகழ்ச்சியின் முதல் பிரதியை வெளியிட்ட கிருஷ்ணாபுரம் சேவா ட்ரஸ்ட் நிர்வாகி திரு JK Sivan sir அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அற்புதமான ஒரு ஈவினிங். இன்னைக்கு ராமநவமி. திரு காஞ்சிநாதன் சார் இவ்வளவு அருமையா ஒரு ரகுவீர கத்தியத்தை, அதுக்கு மகாவீர வைபவம்னு இருக்கு, அதை இவ்வளவு அழகா தமிழ் எழுதியிருக்காரு. அந்த கத்தியம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஒரு போயம்னு எடுத்துட்டோம்னா அதை பாடல்னு சொல்லுவோம். அதே வந்து வச்சனமாகவும் வரும். வச்சனம்ங்கிறது வேற, பாடல்ங்கிறது வேற. இப்ப நம்ம சினிமா பாட்டை உதாரணமா எடுத்துட்டோம்னா, மலர்ந்து மலராத பாதி மலர் சூடி மகிழும் என்னும் ஒரு பாட்டு பாடும். அந்த பாட்டை நம்ம ரசிக்கும்போது அந்த வார்த்தைகளை ரசிக்கல, அதில் இருக்கிற அந்த இசையின் ஓசையின் ருச்சியை தான் அனுபவிக்கிறோம். அது பாடாத பாட்டெல்லாம் பாட வந்து பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா அப்படிங்கிற பாட்டை கேட்கும்போது அதுக்கும் டக்கு டக்குன்னு தாளத்தை தட்டி அந்த பாட்டோட ஓசையை காட்டிலும் அதோட சொற்களை தான் நாம் ரசிக்கிறோம். அது வச்சனம் மாதிரி வந்துடுது. இந்த கத்தியம்ங்கிறது ரெண்டும் சேர்ந்தது. இந்த கத்தியத்துல ஒரே ஒரு கத்தியம் ஏதோ ஒன்று கண்டப்பட்டதை சொல்றேன். அது எவ்வளவு கடினமான ஒரு வார்த்தையா இருக்குன்னு நீங்க பாருங்க. எப்படி வேதாந்த தேசிகர் அதை எழுதியிருக்காரு. அபாரபாரா வாரபரிகா பரிப்ரத பரபர பரிஸ்ரத நவரஹண ஜகன பவன பவ கபிரவ புஷ்பங்க பாவித சர்வஸ்வதானாம். எவ்வளவு கடினமான ஒரு வார்த்தை, இது எழுத முடியுமா யாராலையா? இது அப்படியே தமிழ்ல இதே சத்தங்கள் இதே சப்தம் வரும்படியா எழுதுறதுன்னா அதுக்கு தமிழ் எழுத தெரிஞ்சா மட்டும் போராது, அதுக்கு அந்த பகவானுடைய கிருபையும் இருந்தாதான் அதே மாதிரி சப்தம் அந்த ஓசை வரக்கூடிய கரையேதும் இல்லாத கடலினும் மகிழியா நிறைவுட எனகரமதன் பழையது இறங்கு எதிர் சிறையிட்ட சீதையை காண ஒரு வழி அதனை தேடியதும் முறையிலது தூதனாய் சென்றவன் அனுமானும் திருமகளே கரம் நினைந்த நீ தந்த மோகனம் தந்தவன் மாருதி தன்பாலைதனை தீயதனை ஊட்டி விளக்களிரச் செய்தவன். எப்படி நம்ம முதல்ல சொன்ன மாதிரியே இந்த சத்தம் வந்திருப்பாங்க. இதை யாராவது மொழிபெயர்ப்புன்னு சொல்ல முடியுமா? மொழிபெயர்ப்புங்கிறது வேற, வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை பதத்துக்கு பதம் அர்த்தம் எழுதுறதுதான் மொழிபெயர்ப்புன்னு எடுத்துக்க முடியாது. இதுல இன்னொரு விசேஷம் நீங்க கவனிச்சீங்களா? காஞ்சிநாதன் வீட்டுல ராமாயணத்துடைய 7 காண்டங்களையும் கதையா வேற சொல்லியிருக்கார். இப்ப தமிழுடைய நீங்க அதை கவனிச்சுட்டு வந்தவாளெல்லாம் ஃபுல்லா ராமாயணம் அத்தனையும் நீங்க ராமநவமி அன்னைக்கு நீங்க தெரிஞ்சுருக்கீங்க. அது வெறும் டிரான்ஸ்லேஷன் மட்டும் அவர் பண்ணல.
சுவாமி தேசிகன் சொல்லாத சில விஷயங்களே அதில் அவர் சேர்த்து சொல்லியிருக்கார். அதுதான் விசேஷம். சுவாமி தேசிகனுடைய கத்தியத்தைய அதே மாதிரி சப்தங்கள், இசை ஓசை, இசை ஓசை ரெண்டும் வரா மாதிரி பண்ணினதோட ராமாயண கதையே நமக்கு தொடர்ச்சியாக இந்த 96 கத்திய ஸ்லோகங்களையும் சேர்த்து கடைசியில பலஸ்ருதியோட நிறுத்தி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இந்த ஒரு விழாவில் பங்கேற்று இவ்வளவு அற்புதமான ஒரு நூலை வெளியிட எனக்கு பகவான் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்காருன்றதுக்காக நான் அந்த ராமனுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். லக்ஷ்மி சொன்ன மாதிரி நவமி அஷ்டமி எல்லாம் கெட்ட நாட்கள் அல்ல. லௌகீக காரியங்கள் பண்றது இல்லைங்கிறதுனால அது கெட்ட காரியம் ஆகாது. தெய்வீக காரியங்களுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்ட நாட்கள். மார்கழி மாசம் கல்யாணம் பண்றது இல்லை, அற்புதமான தெய்வீகமான மாதம். 30 நாள் ஆண்டாளையும் ரங்கநாதனையும் பெருமாளையும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு ஹிந்துவும் வழிபடுகிறார். மார்கழி மாசம் மோசமான மாசம் எப்படி சொல்ல முடியும்? அது மனிதனுக்காக அல்லது இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட special reserved months and days. Navami Ashtami ரெண்டும் அப்படிதான். இந்த ராமநவமி எவ்வளவு அழகா அமைஞ்சிருக்கு. சைத்திர மாசத்துல சுக்ல பட்சத்துல சூரியன், சுக்ரன், அங்காரகன், சனி எல்லாரும் உச்ச ஸ்திதியிலிருந்து கர்க்கடக கஷேத்திர லக்னே அப்படின்னு சொல்றார். கர்க்கடக லக்னத்துல இவ்வளவு அருமையா அமைஞ்சிருக்கு. அத போய் ராமருக்குன்னு வந்திருக்கு. அப்படி ஒரு அவதாரம் பண்ணவர். ஏன் ராமன் வந்து ரொம்ப சில்மிஷம் பண்ணி விஷமம் பண்ண கிருஷ்ணன் சிரிச்சுட்டே சொன்னார் லக்ஷ்மி. அவர் பூர்ண அவதாரம். ராமன் பூர்ண அவதாரம்னு சொல்றது இல்லை. ஏன் ராமனை பூர்ண அவதாரம்னு சொல்லல? ஏன் கிருஷ்ணனை மட்டும் பூர்ண அவதாரம்னு சொல்றோம்? ராமன் மனுஷனாக பிறந்து மனுஷனாகவே வாழ்ந்து நம்முடனே இருந்து தனது அவதாரத்தை நிறைவேற்றினான். ஏன் தனது தெய்வீக சக்தியை ஏன் மறந்தான்? சீதை எங்க இருக்காள் என்பதை தேடுவதற்கு எதற்காக வானரர்களின் உதவியை தேடினான்? தன்னாலே கண்டுபிடிக்க முடியாதா? கிருஷ்ணன் சின்ன வயசுலேயே பூதகி மற்றும் அகன் பகன் என்று எத்தனை சூரர்களை எல்லாம் கொன்றானே, அசுரர்களை எல்லாம். ஏன் அப்படி ராமன் செய்யவில்லை? ஏனென்றால் அங்குதான் ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் உண்டான முக்கியமான மகத் வித்தியாசம் என்ன என்று கேட்டால், ராவணன் கேட்ட வரம் அப்படி. என்னால் என்னுடைய மரணத்தை பல பல யுகங்களாக தவம் செய்து கந்தர்வர்கள், தேவர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள், ராட்சசர்கள், விண்ணோர்கள் எவராலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று கேட்டவன் மனிதனால் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று கேட்கவில்லை. அதை உபயோகித்துக் கொண்டு தசரதன் வெகு நாட்களாக புத்திர காமேஷ்டி யுகமெல்லாம் பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு அவனுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவனுக்கு புத்திரனாக அவதரித்து அவனையும் திருப்திப்படுத்தி, அதே நேரத்தில் ஒரு மனிதனாக பிறந்து வனவாசம் இருந்து ராவணனை வதம் செய்து அதற்காக வானரர்கள் அத்தனையும் தேவர்கள் அவர்களது உதவியை கொண்டு ஒரு கடலை பாலம் அமைப்பதற்கு கூட தவம் இருந்து 3 நாள் சமுத்திரராஜனை வேண்டி பிறகுதான் வானரர்களின் உதவியோடு பாலம் அமைத்து ஹனுமான் சீதையை கண்டுபிடித்து வந்து சொன்ன பிறகு ராமன் போய் ராவணனை வதம் செய்தான். அந்த 14 வருஷங்களிலே 11 வருஷங்கள் 11 மாதம் அவன் சித்திரக்கூடத்திலேயே இருந்தான் என்று சபையை நான் அங்கு சென்ற போது அறிந்து மிகவும் மகிழ்ந்தேன். சித்திரக்கூடத்தில் ராமனது வாசம் மிகவும் ஒரு அற்புதமான வாசம். ஏனென்றால் எந்த வீட்டிற்கும் இந்த 14 வருஷமும் ராமன் சென்றதில்லை. அவன் சென்றதெல்லாம் ஆசிரமங்கள், ரிஷிகளின் இல்லங்களுக்கு மட்டும்தான். சுக்ரீவன் பட்டாபிஷேகம் போது கூட சுக்ரீவனின் அரண்மனைக்கு செல்லவில்லை. லக்ஷ்மணனை அனுப்பித்தான் அவனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்வித்தான். விபீஷணனுக்கும் அப்படித்தான். விபீஷணனுக்கு ராஜாவாக பண்ணும்போது அவனுக்கும் லக்ஷ்மணனை விட்டே செய்தான். தான் எந்த ஒரு அரச காரியங்களிலும் ஈடுபடவில்லை. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. தந்தை என்னை 14 வருஷம் வனத்திலேயே இரு என்று சொன்னதால் எந்த இல்லத்திற்கும் நான் செல்ல மாட்டேன் என்று பதிவிரதனாக இருந்தவன், ஏகபத்தினி விரதன். அப்படிப்பட்ட ஒரு மகா உன்னத புருஷனை பிறந்த நாள் இன்று. இந்த நாளிலே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரகுவீர கத்தியத்தை வெளியிட காஞ்சிநாதன் எவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறார் என்ற மிகப்பெரிய கரகோஷம் அவருக்கு நாம் கொடுத்து கௌரவிக்க வேண்டும். அற்புதமான ஒரு நூல். இந்த நூல் 96 ஸ்லோகங்கள் கொண்டது. இந்த 96 ஸ்லோகங்கள் கொண்டதை மிகவும் ஒவ்வொருவரும் அரை மணி நேரம் கூட ஆகாது அதை படித்தோமானால் ராமாயணத்தை மறக்கவே மாட்டோம். ராமாயணத்தில் வரும் அத்தனை நிகழ்ச்சிகளையும் ஒன்று விடாமல் மிக அழகாக தொகுத்து அளித்திருக்கிறார். எளிமையான வார்த்தைகள். நான் சொன்ன போல் கத்தியம் என்பது ரொம்ப சிரமமான வாக்கியங்கள் அமைந்தது, அக்ஷர சுத்தமாக அமைந்தது. அதில் இருக்கிற மகா தேசிகன் சர்வதந்திர சுதந்திரர் என்று பெயர் பெற்றவர். சர்வதந்திர சுதந்திரர் என்று பெயர் பெற்றவர்கள் இரண்டே பேர் தான். ஒன்று சுவாமி தேசிகன், இன்னொன்று ராகவேந்திரர். ராகவேந்திரர் பற்றி எல்லாருக்கும் தெரியும். மந்திராலயத்துக்கு சென்று அந்த மந்திராலய மகானை நாம் வழிபட்டிருக்கிறோம். அவர்களால் இயலாதது ஒன்றுமே இல்லை. சர்வ தந்திர சுதந்திரன் என்று பெயர். எந்த காரியத்தையும் எவரை போலவும் அந்தந்த காரியங்களிலே எவர் வல்லவராக இருக்கிறாரோ அப்படிப்பட்ட வல்லவர்களை போல் தானும் அக்காரியங்களை செய்ய முடியும். பாட்டு பாட வேண்டுமா? பெரிய வித்வானை போல பாட வேண்டும். ஒரு சிலை வடிக்க வேண்டுமா? சிறந்த ஸ்தபதியை போல் வடிக்க வேண்டும். ஒரு ஓவியம் வரைய வேண்டுமா? மிகச்சிறந்த ஓவியனை போல் வரைய முடியும். மற்றவரது கண்டிஷன், மற்றவருடைய ஒரு கம்பல்ஷன், மற்றவருடைய ஆதிக்கம், அதில் செய்வது சுதந்திரமான காரியம் இல்லை. பிறர் சொல்லி செய்வது சுதந்திரம் அல்ல, தானாகவே இயல்பாக செய்வதுதான் சுதந்திரம். அப்படிப்பட்ட சர்வதந்திர சுதந்திரர் என்று பெயர் பெற்ற சுவாமி தேசிகனின் இந்த ரகுவீர கத்தியத்தை, அதற்கு இன்னொரு பெயர் மகாவீர வைபவம். ராமன் எப்படிப்பட்ட மகாவீரன்? அவன் கோபத்தில் காலாக்னி சதுர்ஷ குரோதி. ராமனுக்கு கோபமே வராது, ரொம்ப அமைதியானவன். அப்படி அவனுக்கு கோபம் வந்தால் காலாக்னி மாதிரி கோபம் வரும். யாரிடத்திலே வரும் என்றால் நன்மை செய்பவர்களுக்கு தீமை செய்பவர்கள், கொடியவர்கள், இவர்களை கண்டால் அவனுக்கு கோபம் வந்துவிடும். அப்படி காலாக்னி சதுர்ஷ குரோதி. சமுத்திரைவ காம்பீரியே, சமுத்திரம் மாதிரி ஒரு கம்பீரம், ஓ என்று அலைவுடன் வரும் ஒரு கடலை பார்க்க பார்க்க நமக்கு எவ்வளவு மனசு மகிழ்ச்சி அடைகிறது, எவ்வளவு கம்பீரமாக அந்த அலைகள் வருகிறது. யாருக்காவது சமுத்திரத்தையும் யானையையும் பார்க்க அலுக்குமா? எத்தனை மணி நேரமானாலும் சமுத்திரத்தை பார்த்து கொண்டே இருக்கலாம், எத்தனை மணி நேரமானாலும் ஒரு யானையின் அசைவை பார்த்து கொண்டே இருக்கலாம். இவை இரண்டும் கண்ணுக்கு மிகவும் அற்புதமான காட்சியை தருபவை. அப்படிப்பட்ட ஒரு கம்பீரத்தை உடையவன் சமுத்திரைவ காம்பீரியே. க்ஷமயா பிருத்வி சமஹா. அவ்வளவு கோபம் வந்தாலும் கம்பீரமாக இருந்தாலும் பொறுமை என்று வரும்போது பூமியை காட்டிலும் அதிகமாக பொறுமை உடையவன் ராமன். சமுத்திரைவ காம்பீரியே க்ஷமயா பிருத்திவி சமஹா. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்று வள்ளுவர் பெருமான் கூறியிருக்கிறார். இந்த படியாக ஒரு அற்புதமான ஒரு குணாதிசயங்களை கொண்ட ஸ்ரீராமனை வணங்கி இந்த விழாவிலே இத்தகைய ஒரு சிறு வாய்ப்பினை எனக்கு கொடுத்ததற்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
ராமச்சந்திரனே நேரில் வந்த மாதிரி இருக்கு.
யாரும் வந்து ஆஃப் பண்ண கூட புருஷ புருஷ சதேந்திரிய பிரதிஷ்டதி.
அவருக்கு இழைத்துள்ளார்கள். அவர்களை வென்று தன் புலமையை நிலைநாட்டியுள்ளார். அவர் பரமபதம் அடைந்து பல நூற்றாண்டுகள் கடந்து இன்றும் என்றும் அவருடைய புகழ் மங்கா வண்ணம் உள்ளது. இப்படிப்பட்ட மகானின் கிரந்தங்களை தமிழ் எழுதி வெளியிட அந்த மகான் கருணையால் விளைந்த ஒன்றே என்றுதான் கூற வேண்டும். இன்றைய தேதியிலிருந்து சரியாக 30 நாட்களுக்கு முன் இவர் எழுதிய ஸ்ரீ சுதர்சனாஷ்டகம் தமிழில் வேந்தனே சக்கரத்தரசனே என்னும் தலைப்பில் உருவாகி வெளியானது. அதையும் காஞ்சி மகான் அருளால் Namba Aathu Periyava channel வெளியிட்டதை இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு புத்தகத்தை வெளியிட்டு என்னை கௌரவப்படுத்திய திரு ஜே.கே. சிவன் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட திரு மோகன் சாய் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் திருமதி சாரதா மோகன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இதை தவிர இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு இடம் தந்து ஆதரவு கரம் நீட்டிய அந்த திவ்ய தம்பதிகளுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் ஒருமுறை கூறிக்கொள்கிறேன். இதை புத்தக வழியில் வெளிக்கொண்டு வர துணை நின்ற Namba Aathu Periyava channel நிர்வாகத்தினருக்கும் அதன் ஆசிரியர் முனைவர் திரு கே ஜெகநாதன் அவர்களுக்கும் என் நன்றி உரித்தாங்க. வழக்கம் போல நிகழ்ச்சியை முறையாக தொகுத்து வழங்கிய திருமதி லட்சுமி ஹரி, துணை ஆசிரியர் Namba Aathu Periyava channel அவர்களுக்கும் என் நன்றி. என்னுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக நின்று எனக்கு இரண்டு பக்கம் பக்கபலமாக நின்று வழிகாட்டி கொண்டிருக்கும் நிர்வாக பொறுப்பாளர் நங்கநல்லூர் வாய்ஸ் திரு சரவணகுமார் அவர்களுக்கும் நைபர் ஸ்பீக்ஸ் மாம்பலம் சார்ந்த வார இதழின் ஆசிரியர் திரு முருகன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பலரும் பாராட்டி பேசினார்கள், அவர்களுக்கும் என் நன்றி. சிறப்பாக பிரசாரம் செய்து வருகை தந்த பக்தர்களுக்கு வழங்கிய காரிசித்தி மகா பெரியவா கோயில் நிர்வாகத்தினருக்கும் அங்கு கோயில் கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சிரடி சாய்பாபா அவர்களுக்கும் காஞ்சி மகா பெரியவா அவர்களுக்கும் என் நன்றி. இந்த புத்தகம் வெளிவந்த கதை சற்று வித்தியாசமானது. சுமார் 15 நாட்களில் இந்த நிகழ்ச்சி முடிவானது எனலாம். காஞ்சி மகான் இதை புத்தகமாக கொண்டு வர ஏப்ரல் 6ஆம் தேதியை குறித்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீமத் ஆண்டவன் ஸ்ரீமுஷ்ணம் ரங்கராமானுஜ மகாதேசன் வழங்கிய ஒலிப்பேழைக்கு இணையாக தமிழில் ஒரு ஒலிப்பேழை வழங்க வேண்டும் என்றும் கூறிவிட்டார். நான் பலரிடம் இது பற்றி விசாரித்த பொழுது பலரும் ஸ்ரீமுஷ்ணம் ஆண்டவன் சுவாமிகள் வழங்கிய அந்த கத்தியத்திற்கு முன் எங்கள் குரல் தமிழில் எடுபடுமா என்ற சந்தேகத்திற்கு ஆளானார்கள். ஆனால் அதனால் மறுக்கவும் செய்து விட்டார்கள். இதை பற்றி நான் பெரியவா படத்தின் முன் பிரார்த்தனை செய்தேன். நீ டிராக் பாடி வை, ஒரு ராகவன், ஒரு ராஜகோபால், ஒரு வேணுகோபால் கிடைப்பான் அப்படின்றார். ஆச்சாரியன் குரலோடு என் குரல் கேட்க எனக்கே சங்கடமாக இருந்தது. இருப்பினும் பெரியவா சொல்லிவிட்டார் என்பதால் மறுப்பேதும் கூறாமல் தம்புராவின் ஸ்ருதி சேர்ந்ததோ சேரவில்லையோ நானும் பாடி பதிவு செய்து விட்டேன். ராகவாச்சாரியர் வந்தார். தமிழ் பதங்களை பாடி பார்த்தார். சுவாமி மன்னித்து விடுங்கள், உங்களது தமிழ் பதங்கள் கடினமாக இருப்பதால் அச்சமாக உள்ளது என்று கூறிவிட்டார். அடுத்து பெரியவா சொன்னபோது ராஜகோபால் வந்தார். அவரும் சுவாமி சமஸ்கிருதம் என்றால் கூட பாடிவிடலாம், உங்கள் தமிழ் பதங்கள் கடினமாக இருப்பதால் ரிஸ்க் எடுக்க முடியாது, அதனால் அவரும் நிராகரித்து ஒதுங்கிவிட்டார். அடுத்து வேணுகோபாலன் வந்தார். அவர் வேறு யாரும் அல்ல, சுவாமி மாலோல கண்ணன்.
அவர்கள், சுவாமி, வடமொழி கிரந்தத்தில் அதிக பரிசு உள்ளது, ஆனால் உங்கள் தமிழ் பதம் உச்சரிக்க கடினமாக இருப்பதால் தயவு செய்து என்னை சமிக்க வேண்டும் அப்படி என்று கூறிவிட்டார். பிறகு என்னுடைய குரலே அது தங்கிவிட்டு இன்று சின்னத்திரையில் பதிவும் செய்து வெளியாகிவிட்டது. அனைத்தும் காஞ்சி மகானின் கிருபை என்றுதான் கூற வேண்டும். எந்தவித சங்கீத ஞானமும் இல்லாத ஒருவன் இப்படி இசைப்பழை கொடுப்பது சற்று அதிக பிரசங்கித்தனம் என்றும் கூறலாம். ஆனால் காஞ்சி மகான் முன்னர் அது அமுத பிரசாதம் என்றுதான் கூற வேண்டும். இப்படி என்னுடைய 48வது புத்தகம் வெளியிட்டு அந்த ஒளிப்பேழை வெளியிட்ட Namba Aathu Periyava channel அவர்களுக்கு என் நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். இந்த நிறுவனம் நான் எப்போது கேட்டாலும் அதற்கு இசைந்து என்னை கௌரவப்படுத்திட தவறியதே இல்லை. இது அந்த நிறுவனத்தின் 4வது வெளியீடு. நான் கொடுத்து 10 நாட்களில் புத்தகத்தை அச்சிட்டு தந்த ஸ்ரீ கணேஷ் ஆஃப்செட் பிரிண்டர் அவர்களுக்கும் நன்றி. இந்த கவர்ச்சி உலகின் நடுவே ஆன்மீக உலகத்தின் பலத்தை நெறிப்படுத்தி வரும் ஒரு ஊடகம் என்றால் அது Namba Aathu Periyava channel என்றால் மிகையாகாது. இந்த நிறுவனம் மேன்மேலும் வளர்ந்து ஊடக உலகின் இமயம் போன்று வழங்க என்னுடைய ஆசைகள் வழங்கி நிறைவு செய்கிறேன். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க பாரதம்.